பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்துவன் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய நாள். இந்த சூரிய பகவானுக்குரிய நன்னாளில் நாங்கள் எல்லோரும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு மணிக்கு எழுந்து குளிச்சு முழுகி குறைந்தது ஒரு இருபத்தொரு தடவை என்று சொன்னாலும் காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி நம்ம சுவாசத்தையோ இல்லை அப்படி இல்லாட்டி புருவ மத்தியோ கவனித்து தியானம் பண்ணும்போது எங்களுக்குள்ள ஒரு பெரிய மாபெரும் சக்தி ஆற்றல், ஒரு ஆளுக்கு ஒரு திறமை இறைவன் படைச்சிருக்கார். அப்படிப்பட்ட திறமை நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கு. அதனால் இன்றைக்கு எதையும் செய்ய முடியாத அளவுக்கு எதிலேயும் ஒரு ஆர்வம், சந்தோஷம், ஒரு விருப்பம் இல்லாத மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்குரிய எந்த வேலை எங்களுக்கு செய்கிறோமோ அந்த வேலை செய்யும்போது தான் மனத்தில் ஒரு நிம்மதி, ஒரு ஆனந்தம், ஒரு உற்சாகம், அதுக்குரிய வர்ற அந்த வருமானத்தில் அதை கொண்டு செய்யக்கூடிய ஒரு ஒரு அறிவு நமக்கு ஏற்படும். அப்படி ஏற்பட்டு நாங்கள் சரியாக வாழக்கூடிய ஒரு ஒரு மனிதன் இன்று பாருங்கள், தனக்குள்ள எல்லோருக்குள்ளேயும் பெரிய பெரிய ஆற்றல்கள் திறமை அடங்கியிருக்கு. அவன் செய்த கர்ம காலையில் அந்த ஆற்றல் மூடப்பட்டு இன்றைய வாழ்க்கையில் சொல்லனா துயரங்கள் வேதனைகள் மனிதன் அனுபவித்து கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் இந்த கலியுகத்தில் மிக இயந்திரமான உலகத்தில் இந்த தனக்குள்ளரிக்க மிக பெரும் ஆற்றலை வெளியே கொண்டு வரத்துக்குரிய மாபெரும் சக்தி வாய்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம் தான் என்று சொல்லி தான் கண்ட இன்பம் அந்த அந்த வழியை மக்களுக்கு பல வழிகள்லையும் யாகங்கள் ஜக்ஷங்கள் தியான ஜபங்களில் ஈடுபடுத்தி காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணி தியானம் பண்ணி வரும்போது உங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் இந்த உயர்ந்த ஆத்ம சக்தி வெளிப்படையும் போது உங்களுக்குரிய பேரானந்தம் ஒன்று ஏற்பட்டு உங்களுக்குரிய ஆற்றல் ஒரு திறமை வெளிப்பட்டு அந்த திறமை மூலம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு வழியும் ஒரு ஞானமும் ஒரு அறிவு வாய்ந்த வாழ்க்கை வாழக்கூடிய வழி நம்மளுக்கு நிச்சயம் கிடைக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், நாங்கள் அன்பு என்பது நாங்கள் இப்போ வெளியில் இதயத்திலிருந்து வாரதான் அன்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அது கொஞ்ச நாளில் பாருங்கள் அது சலிச்சு ஒரு துன்பங்கள் கொடுக்குது. சரியாக அந்த அன்பு நீடிப்பதில்லை. அப்போ அதுவும் பாருங்கள் ஒரு நீடித்த அன்பு இல்லை.
அதே மாதிரி மனத்திலிருந்து வர அன்பு அப்படின்னு சொன்னால் அதுவும் பாருங்கள் நீடிப்பதில்லை. கொஞ்ச நாளில் பாருங்கள் நமக்கு அதால் பாருங்கள் அதில் விருப்பம் இல்லாமல் நமக்கு பாருங்கள் அதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு நாங்கள் ஒரு அன்பு நமக்கு நிலையாக இருக்குது இல்லை. அப்போ மனத்திலிருந்து வாரதே பாருங்கள் நிலை இல்லைன்னு சொன்னால் மனம்தான் இந்த உடலை இயக்குறது. அப்போ உடலுக்குள்ளே தான் இதயம் இருக்குது. அப்போ அது நிரந்தரமான ஒரு அன்பு அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளேருந்து உணர்வு பூர்வமாக வார அன்பு தான் உண்மையான அன்பு. அதாவது நான் எங்களுக்குள்ள திறமையை பாருங்கள் காயத்ரி மந்திரம் போலும் தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து எங்களுக்குள்ளே பாருங்கள் அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் அந்த உணர்வுமயமான அறிவுமயமான மகாசக்தி படைச்சு அவரோடு தொடர்பு கொள்ளும் போது ஏற்படும் அன்பு தான் நிலையான அன்பு. அந்த உணர்வுமயமான அறிவுமயமான அவருக்கு பேர் தான் சிவம். அதான் அன்பே சிவம் என்பார்கள். அப்போ உள்ளுக்குள்ளிருந்து வார அன்பு தான் நிலையான அன்பு, வெளியிலிருந்து வாரதெல்லாம் நிலை இல்லை என்பதை நாங்கள் தத்துருவமாக இந்த வாழ்க்கையில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால் எங்களுக்குள்ள உண்மையான ஒரு பெரிய ஒரு விஷயம் என்று சொன்னால் எங்கள் உள்ளுக்குள்ளே எங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிக்க அந்த உயர்ந்த ஆத்ம சக்தி வெளிப்படைஞ்சால் மட்டும்தான் எங்களுக்குள்ள முழுமையான திறமை ஏற்படும். அந்த முழுமையான திறமையை கொண்டு வழிநடத்தக்கூடிய அந்த சக்தி எங்களுக்கு ஏற்படும் போது எங்களுக்கு அந்த தடைகள் எதுவும் பாருங்கள் உள்ளுக்குள்ள சித்தத்தில் இருந்த கர்மாக்களும் அழிக்கப்பட்டு வெளியிலேருந்து வர கர்மா எங்களை தாக்காத அளவுக்கு மனம் ஒரு சக்தி பெற்று வாழ்க்கையில் எதையும் சரியாக செய்யக்கூடிய ஒரு மனிதனாக பாருங்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த நிலையிலையும் அறிவுபூர்வமான ஆன்மீக வழியிலையும் வாழக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு நமக்கும் பாருங்கள் தீங்கு வராமல் வாழக்கூடிய ஒரு தன்மை மனிதனுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி வாய்ந்த பாருங்கள் காயத்ரி மந்திரம் நம்மளுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த காயத்ரி மந்திரத்தை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தை ஏன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் நாங்கள் நாள் பார்த்து கொண்டு இந்த நாளில் நடந்தால் இந்த நேரத்தில் நடந்தால் எங்களுக்கு எல்லாம் நடக்கும், நல்ல நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி கடவுளை பாருங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த நேரத்தில் நாங்கள் எழும்பி குளித்து மூழ்கி பாருங்கள் தியானம் பண்ணும்போது அவருடைய முழுமையான அருள் எங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு சொன்னால் எல்லா ஜீவராசிகளும் உறக்க நிலையில் இருக்கும் போது எங்களை கனவு நிலை உறக்க நிலை விழிப்பு நிலை இருக்கிற அந்த பிரம்மம் மட்டும்தான் விழிப்பு நிலையில் இருக்கும் போது அவரோடு நாங்கள் தொடர்பு கொள்ளும் போது எங்களுக்கு அமைதியற்ற சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்க எங்களுக்கு ஒரு அமைதியான தன்மை ஏற்பட்டு எங்களுக்குள்ள இருக்க ஒரு அமைதிபூர்வமான இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானன்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி அந்த இன்பம் துன்பம் மனத்துக்குரியதும் உலக உலகத்துக்குரியதுதான் அந்த இன்பம். அதை கடந்து உள்ளுக்குள்ளே போனால் இன்பமும் துன்பம் இல்லானே உள்ளான் உள்ளுக்குள்ளே இருக்க ஆளோட தொடர்பு கொள்றதுக்கு ஒரு தகுந்த ஒரு சரியான நேரம் அந்த பிரம்ம முகூர்த்தம்தான். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் எழும்பி குளித்து மூழ்கி ஒரு கடைசி குறைஞ்சது ஒரு இருபத்தொரு தடவை வேண்டாம் காயத்ரி மந்திரம் சொல்லி விளக்கேற்றி நல்ல சாம்பிராணி பத்திகள் போட்டு பாருங்கள். அப்படி நம்ம அமர்ந்து எங்கள் சுவாசத்தையோ ப புருவ மத்தியை கவனிக்கும் போது எங்களுக்குள்ள ஒரு மாபெரும் சக்தியாய் உரு உருவெடுத்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் பெற்று வாழக்கூடிய ஒரு தன்மை நம்மளுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த வழியை கடந்த இருபது இருபத்தொரு இருபத்தி ரெண்டு வருடங்களாக பாருங்கள் என் குருநாதரிட்ட கட்டளை சிறை மேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஆண்டி வரும் மக்களுக்கு வழிகாட்டும் போது இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் உலகத்தில் இந்த காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி தியான ஜபங்களில் ஈடுபடுத்தி பாடுபடுத்தி அவங்களுக்குரிய கர்மாக்கள் கரைக்கப்பட்டு இன்றைக்கு சந்தோஷம் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கும் போது இது பெரிய மாபெரும் பெரிய ஒரு உண்மை நம்மளுக்குள்ள இருக்குது. இதைத்தான் சித்தர்களும் யோகிகளும் மகர்ஷிகளும் காலத்து காலம் மனிதன் துன்பப்படும் போதெல்லாம் வந்து ஆங்காங்கே யோகாசிரமங்கள் அமைச்சு மக்களுக்கு மிக இலகுவாக விளங்கக்கூடிய ஒரு வழியில் அவர்கள் வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த வழி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள்லாம் சங்கல்பம் கொள்ளணும். சூரியன் சூரிய சக்தி தான் பாருங்கள், சூரிய சக்தி தான் நம்ம காயத்துக்குள்ள இருக்க ஆன்மா. அப்போ மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா உரை தந்த மகா மந்திரத்தை பாருங்க நாம் சொல்லி எங்களுக்குள்ள காக்கும் கடவுளாகிய கடவுளாகிய பர ஆன்மா எங்களுக்குள்ள இருக்கு. அவரோட நம்ம தொடர்பு கொண்டும் வரும்போது கனவு நிலை, விழிப்பில், உறக்க நிலை, இந்த மூன்று நிலை எங்களை துன்பங்கள் கலம்பாத இன்ப வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு வழிகாட்டக்கூடிய ஞானமும் நம்மளுக்கு கிடைக்க கிடைக்கும். இது உங்களுக்கெல்லாம் விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.